புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி தாலுகா பல்லவராயன்பத்தை பஞ்சாயத்தில் கடந்த 5 ஆண்டுகளாக வந்து குடிநீர் தட்டுப்பாடு நிறையா இருக்குது. அந்த குடிநீர் தட்டுப்பாடு பார்த்தீங்கன்னாக்கா பல முறை வந்து போராட்டங்களும் அரசு அதிகாரிகளை சந்தித்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஓஹெச் டேங்க் கட்டுறதுக்கு உண்டான வழிமுறையை செய்யவில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 வருடங்களுக்கு முன்னாடி வந்து பழைய ஓவர் டேங்கு அது கட்டி ஒரு 35 வருஷம் ஆயிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா பராமரிப்பு இல்லாமல் இருந்ததுனால அதை டெமாலிஷ் பண்ண சொல்லி இப்போ 3 வருடங்களாக அந்த இடத்துல வந்து ஓஹெச் டேங்க் கட்டாமல் இருந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மக்களோட பல்வேறு போராட்டங்கள், மனு கொடுத்து அரசு அதிகாரி சந்தித்து வந்த சூழலின் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினருடைய பொது நிதியிலிருந்து ஒரு 22 லட்ச ரூபாய் 22 லட்ச ரூபாயில் வந்து ஓஹெச் டேங்க் கட்டுறதுக்கு ஒரு ஆர்டர் ஆகிருக்குங்க. அந்த ஆர்டரை பார்த்தீங்கன்னாக்கா வந்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேங்கை வந்து கொண்டுட்டு ஒரு வெளிப்புறத்தில் கட்டக்கூடிய சூழலை ஏற்படுத்தினார். அப்போ அந்த இடத்துல டேங்க் கட்டுறதுனால எந்த புரோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து நாங்கள் குடிநீர் வந்து குடியிருப்பு பகுதியில் கட்டினீங்கன்னாக்கா தண்ணி வசதிக்கு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு முயற்சியை எடுத்து பல போராட்டம் நடத்தியிருக்கோம். நீங்கள் தண்ணி டேங்கை கொண்டு போய் சம்மந்தம் இல்லாமல் இடத்துல கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து பிரச்சனை கூடிய இடமா இருக்குது, அந்த இடத்துல கட்ட வேணாம் அப்படின்னு தவிர்த்து கொண்டாந்து ஏற்கனவே இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த ஓஹெச் டேங்கை கட்டுங்கன்னு சொல்லி மக்கள் சொன்னாங்க. இதை சொல்லி அவர் வந்து செவிசாத்தி கேட்கல. திருப்பி என்னன்னாக்கா நம்ம ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் வந்து முறையிட்டாங்க. அவர் இல்லை, மக்கள் பயன்பாட்டுக்குள்ள இடத்துல கட்டுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து பூமி பூஜை போட்டு கடந்த ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி வேலையை தொடங்குறதுக்கு ஆரம்பித்தாங்க. அப்போ வேலையை தொடங்கும் போது வந்து மக்களோட கோரிக்கை என்ன இருந்துச்சுனாக்கா, இந்த டேங்கு கட்டுறதை வந்து தரமாகவும் மக்களுக்கு வந்து பாதுகாப்பாகவும் கட்டணும்னு சொல்லி கோரிக்கையாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டேங்க் வந்து இப்போ இன்றைக்கி அவசர கதியில் வந்து காணு பறித்து இரவில் வந்து வேலையை தொடங்கி தரமான முறையில் வந்து ஜல்லி, மணல், சிமெண்ட்டு போடாமல் எம்சாண்டு, உல மண்ணு கூட கட்டப்பட்டு வேலையை தொடங்கியிருக்கிறாங்க. இந்த வேலை வந்து இரவு நேரத்தில் தொடங்கக்கூடிய நோக்கம் என்ன என்பது தெரியலை. இதில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு வெளிச்சம் இல்லை, எந்த வசதி எதுவுமே இல்லைங்க.
சிமெண்ட் இல்லை, மணல் இல்லை.
சிமெண்ட் இல்லை, மணல் இல்லை, எதையுமே தரமான முறையில் போடாமல் அவசர கதியில் வந்து வேலை செஞ்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் உள்ள பொதுமக்கள் வந்து அந்த இடத்த போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மேலே அந்த கால் பறித்து வெட்டி போட்ட உள மண்ணெல்லாம் போட்டு கலந்து அவசர கதியில் போட்டு மூடி இருக்கிறாங்க.